Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, சொதப்பல் இல்லாமல் எப்படி gulab jamun recipe செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த gulab jamun recipe பல பேர் வீட்டில் தீபாவளிக்கு செய்கிறது வழக்கமாக இருக்கும். ஒன்று எண்ணெயில் போட்டது கரைஞ்சி போயிடும், இல்லைன்னா பிரிஞ்சு போயிடும், உடஞ்சி போயிடும், இல்லை பாகுல போட்டது கரைஞ்சி போயிடும். அதெல்லாம் இல்லாமல் சொதப்பலே இல்லாமல் நம்ம ரெடிமேட் மிக்ஸை வச்சு எப்படி gulab jamun recipe செய்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு 2 பாக்கெட் அளவுக்கு நான் வந்து gulab jamun mix MTR gulab jamun mix தாங்க எடுத்திருக்கேன். இது எல்லாருமே இப்போ கடையில் வாங்குறது வழக்கமாயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி வாங்கி செய்கிறப்ப கூட சொதப்பல் இல்லாமல் எப்படியெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சோம்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வருங்கிறத தான் பார்க்க போகிறேன். இப்போ இதை வந்து நம்ம அந்த 2 பாக்கெட்டையும் ஒரு பவுலில் கொட்டிட்டேன் நான். கொட்டிட்டு நல்லா கையால் கட்டி எதுவும் இருக்காது. மாவை முதல்ல தொட்டு பாருங்கள், அதிலே தெரிஞ்சு போயிடும். பழைய குலோப்ஜாமுன் மிக்ஸு மாவாக இருந்தால் என்ன ஆகும்னா, நம்ம போட்டதும் வந்து அந்தளவுக்கு வந்து நமக்கு வந்து உருண்டை வராது, கட்டி கட்டியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா பால் ஒரு டம்ளர், அதாவது வந்து 200 ml வந்து நான் பால், காய்ச்சின பால் சேர்க்குறேங்க. இல்லை எனக்கு பால் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தண்ணி கூட எடுத்துக்கலாம். 2 பாக்கெட்டுக்கும் சேர்த்து நான் ஒரு 200லேருந்து 225 ml தான் சேர்த்துருக்கேன். முதல்ல பாலை ஊற்றி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு, இது ரொம்ப தள தளன்னு பிசைஞ்சிட்டிங்கன்னா அப்படியே மாவு வந்து டோ வந்து அப்படியே லூஸ் ஆகிடுச்சின்னா அப்படியே எண்ணெயில் போட்டது எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாவை வந்து ரொம்ப டைட்டாகவும் பிசையாமல் முதல்ல 4 விரலை வச்சு இந்த மாதிரி பிசைங்க, பிடிச்சி விட்ட மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி ரஃப்பாக உருட்டி வச்சுருங்க. ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இருக்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இந்த மாதிரி ரஃப்பாக பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து உருண்டை பிடிக்கணும். அதுக்கடையில் நம்ம பாகு காய்ச்சிடலாம். இந்த 2 பாக்கெட்டுக்கும் சேர்த்து நான் வந்து ஒரு 800 கிராம் வந்து நான் சுகர் எடுத்திருக்கேங்க. 800 கிராம் ஒயிட் சுகர் எடுத்து 2லேருந்து 2.5 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். எந்த கப்பால் நான் சுகர் எடுத்தேனோ அதே கப்பால் 2 கப்பு வேணா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம 2 கப்பு கரெக்டாக இருக்கும். நான் எடுத்து அடுப்பில் போட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா நல்லா இந்த மாதிரி அழுத்தமாக உருட்டணுங்க, வெடிப்பு இல்லாமல் உருட்டணும், அதுதான் முக்கியம். மாவு பிசைகிறது ஒரு விதம்னா இந்த மாதிரி வெடிப்பு இல்லாமல் உருட்டணும். அது ஃபஸ்ட்டு வெடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மறுதிருப்பி நீங்கள் எண்ணெயில் போடுறப்போ ஒரு வாட்டி கையால் நல்லா உருட்டி விட்டுட்டு போடணும். இப்போ பாகு நான் அடுப்பில் போட்டிருந்தேங்க. நல்லா ஜீனியெல்லாம் கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருக்கணும். அதாவது வந்து கையில் எடுத்து நம்ம தொட்டு பார்த்தோன்னா பிசு பிசுன்னு இருக்கணுமே தவிர கம்பி பதம்லாம் வந்துடக்கூடாது. கம்பி பதம் வந்துச்சுன்னா என்னாகும், அப்படியே மேலெல்லாம் பூத்து போன மாதிரி ஆகிடும் குலோப்ஜாமுன் மிக்சியில். நமக்கு அப்படியே சாஃப்டாக வேணும், ஜூஸியாக வேணும்னா நம்ம வந்து பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி தான் பாகு காய்ச்சிக்கணும். இதில் 4 ஏலக்காய் மட்டும் தட்டிக்கு போட்டு நான் செய்ய போகிறேன். அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த மாதிரி எல்லாமே நான் உருட்டி வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு உருட்டுங்க. ரொம்ப பெருசு பெருசாக உருட்டிட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் ரொம்ப பெருசாகிடும். இந்த அளவுக்கு சீடையை விட கொஞ்சம் பெருசாக உருட்டிக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடலெண்ணெய் ஒரு அரை லிட்டருக்கு மேலே தான் நான் ஊற்றிருக்கேன். எண்ணெயெல்லாம் இதுக்கு ரொம்ப தேவையே படாதுங்க, ரொம்ப நேர வேலையும் கிடையாது. இப்போ பாகு நல்லா கொதிச்சிருச்சு. நமக்கு அந்த முறை கட்டி வர்றப்ப 2-3 ஏலக்காவை போட்டு நான் அப்படியே நிப்பாட்டி வச்சுக்கிறேன். அவ்வளோதான், பாகு காய்ச்சுற வேலையும் சிம்பிள் முடிஞ்சிருச்சு. அதாவது எந்த பலகாரமுமே எனக்கு செய்ய தெரியாதுங்கிறவங்க இந்த குலோப்ஜாமுன் எடுத்துக்கோங்க, தீபாவளிக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து எல்லாமே நான் போட்டுட்டேன். எண்ணெயை காய வச்சுட்டு எண்ணெய் வந்து சூடு வந்து முதல்ல ஹையில் வச்சு ரொம்ப சிம்மில் வச்சிடணும். இல்லைன்னா போட்டோன்னே அப்படியே செவந்து கருகி போயிடும். இந்த குலோப்ஜாமுன் செய்கிறது மூணாவது ஸ்டெப்பு எதில் சொதப்பும்னா அந்த கருகி போயிடும். அது இல்லாமல் இந்த மாதிரி பாருங்கள், கோல்டன் கலரில் வரணும். இந்த மாதிரி வர்றதுக்கு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கூட்டி, ரொம்ப சூடு இல்லாமல் என்ன இருந்தாலும் அப்படியே ஒரு மாதிரி ஷேப்பு கிடைக்காது. நமக்கு வந்து சூடு அதிகமாக வச்சுட்டு போடும்போது குறைச்சிட்டு நீங்கள் போடுங்க, கரெக்டாக வரும் குலோப்ஜாமுன். 2-3 இடத்துல தாங்க குலோப்ஜாமுன் சொதப்போம். அதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா போதும், இதே மாதிரி சூப்பராக வந்துடும். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. நான் 2 ஷிஃப்டாக போட்டு பொரித்து எடுக்கிறேன். அவ்வளோதான், சிம்பிள் வேலை தான். இதை வந்து டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பாகில் போடுங்க, ஜீனி பாகில் போடுங்க. டைரெக்டாக போட்டிங்கன்னா இந்த எண்ணெய் பூரா அந்த பாகில் விட்டு நம்ம சாப்பிடும்போது தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி, நிறைய பலகாரங்கள் சாப்பிடும்போது நமக்கு தொண்டையெல்லாம் வந்து எண்ணெய் கசண்டு இருந்துச்சுன்னா அந்த வலி வரும். அதனால் எப்போவுமே எண்ணெய் பலகாரம் செஞ்சால் கொஞ்சம் அதில் கவனமாக செய்யுங்க. இந்த எண்ணெயை நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து நம்ம அந்த குலோப் ஜாமுனை ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெள்ளை அந்த ஜீனி பாகில் போடுங்க. அப்போ அதிகமாக எண்ணெய் இருக்காது நமக்கு. எல்லா பலகாரங்கள் செய்யும் போதுமே எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி டிஷ்யூ பேப்பரில் அள்ளி அரித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த தீபாவளி பலகாரங்கள் நிறைய செய்யுங்க. ஏன்னா நம்ம வந்து வீட்டில் நிறைய பலகாரம் செய்கிறப்போ எண்ணெய் பலகாரம் தான் அதிகமாக செய்வோம். அது என்ன ஆகும், நம்ம தீபாவளிக்கு சாப்பிட்டுட்டு ஒரு 2-3 நாளே நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம எண்ணெய் அதிகமாக இழுக்காத அளவுக்கு நம்ம வந்து சில வேலையெல்லாம் செய்யணும். பாருங்கள், இப்போ கலர் வந்து நல்லா இந்த கலரில் வந்துருச்சு. இது போதும், நல்லா வெந்திருக்கு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த ஷிஃப்டெல்லாம் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தாங்க. நம்ம சேனலில் நிறைய வந்து நான் வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபி நிறையவே கொடுத்துருக்கேன். கொஞ்ச நாளாக வீடியோஸ் கொடுக்கல, அதுக்கெல்லாம் வந்து நான் வந்து சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா பிரேக் தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் வந்து வீடியோஸ் கொடுக்கல. மற்றபடி நம்ம சேனலில் ஏகப்பட்ட ரெசிபிஸ், தீபாவளிக்கான ரெசிபிஸ், அப்புறம் அதிரசம், முறுக்கு எல்லாமே நிறையா இருக்குது. வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், உள்ளார நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் பாகில் போட்டோன்னே பிரிஞ்சு போகாது. அதனால தான் உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளார மாவெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ அடுத்த ஷிஃப்ட்டும் போட்டு பொரிச்சிட்டேன். இந்த மாதிரி பொரித்து எடுத்துட வேண்டியது தான். ஈஸியான ஒரு குலோப்ஜாம் ரெசிபியோடு நான் தீபாவளி பலகாரத்தை ஆரம்பிச்சிருக்கேன். அடுத்தடுத்து வீடியோஸ் நிறைய வரும் உங்களுக்காக. நான் வந்து கண்டினியூஸாக இனிமேல் எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் கொடுக்கலான்னு இருக்கேன். உங்கள் சப்போர்ட் எப்போவுமே எனக்கு தேவை. இப்போ பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிளறி கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து எல்லா பக்கமும் வெந்து வந்துடும். அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்க ஒட்டி தாங்க எடுக்கணும். அப்போ தான் உள்ளார நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே நான் டிஷ்யூ பேப்பரில் எடுத்து போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஜீனி பாகை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். எந்த பாத்திரம் இதில் வந்து நம்ம குலோப்ஜாமுன் மிக்ஸ் ஊற வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஊற வைக்கணுங்க. ரொம்ப அப்படியே மொத்தமாக கொட்டிட்டிங்கன்னா சில இதில் வந்து ஊறும் ஊறாமல் போயிடும். நம்ம வந்து இந்த அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுட்டு இதை எடுத்துட்டு அடுத்தது இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஜீனி பாகு எந்த இடத்துலையும் ஊறாமல் இருக்காது. சில சமயம் நம்ம குலோப்ஜாமுன் எடுத்து கடித்தோன்னா ஒரு இடத்துல ஊறி இருக்கும், ஒரு இடத்துல ஜீனி பாகு இல்லாமல் இருக்கும். அது இல்லாமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு இன்னொரு ஷிஃப்ட்டு இப்படி 2 ஷிஃப்ட்டாக போட்டு நீங்கள் அரிச்சு எடுத்துகிட்டு கடைசியாக நீங்கள் ஒரு ஷிஃப்ட்டு போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டாவது ஷிஃப்ட்டு நான் போடுறேன். ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு போட்டு அரிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஷிஃப்ட்டு போடுறேன். இந்த மாதிரி போட்டு கடைசி எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நீங்கள் ஊற வச்சிங்கன்னா அந்த ஜீனி பாகில் கரெக்டாக ஊறும். இப்போ ஏற்கனவே ஜீனி பாகில் போட்டதை மறுதிருப்பியும் இதில் போடுறேன். போட்டுட்டா இப்போ கரெக்டாக வந்துடும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு gulab jamun recipe எப்படி பர்ஃபெக்டாக செய்யலாம், சொதப்பல் இல்லாமல் செய்யலாங்கிறது அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேனே தவிர மற்றபடி எல்லாருக்கும் நிறைய பேருக்கு குலோப் ஜாமுன் தெரியும். இருந்தாலும் சில பேர் புதுசாக சில பேர் குலோப் ஜாமுன் செஞ்சதே இல்லைங்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த gulab jamun recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.